அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ஸ்பெஷலான டாபிக். மேஷராசி மிகப்பெரிய அளவில் ஒரு யோகத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அதுவும் செப்டம்பர் பத்தொம்போதுக்குள்ளே. ஏன்னா ஆவணி மாதத்தில் மட்டும்தான் சூரியன் அஞ்சாம் இடத்துல ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த அஞ்சாம் இடத்துல பவர்ஃபுல்லாக இருக்கும்போது பேரதிர்ஷ்டம், மிகப்பெரிய வளர்ச்சி, முன்னேற்றங்கள் எல்லாமே கிடைக்கும். சூரியன் புதன், சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்களும் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பான யோகம். புதன் மட்டும் வக்கர நிலையில் பின்னோக்கி கடகத்திற்கு சென்றிருக்கிறார். வீடு, வாகனம், சொத்துக்கள் இவை வாங்கக்கூடிய வாய்ப்பும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம் தான், மகிழ்ச்சிகரமான விஷயம் கிடைக்க போகுது. அடுத்து வரக்கூடிய விரைய சனி, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அடுத்த வருஷம் நடக்க போகிறத நினச்சிலாம் பயப்படவே பயப்படாதீங்க. அதுக்குள்ளே டாப் லெவலுக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் ரிஸ்க் எடுக்காதீங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் ரிஸ்க் எடுத்து ரொம்ப அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அதுக்குள்ளே நீங்கள் லைஃப் செட்டில் ஆகிடுவீங்க. அதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் எல்லா வித மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்க போகுது. ஏன்னா சனியுடைய வக்கர பார்வை சூரியன் புதன், சூரியன் சுக்கிரனை பார்க்கும்போது ஏழாம் இடம், அஞ்சாம் இடம், ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ ரெண்டாம் இடம் பணம், பெரிய பணத்தை கிடைக்கும். சின்ன பணன்றது சுக்கிரன் ரெண்டாம் இடம், பெரிய பணன்றது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல இருந்தால் சனி நேரடியாக பார்க்குறாரு. ஸோ சூப்பரான உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக திருமணம் ஆகி விவாகரத்து பெற்றவங்க, அடுத்த திருமணத்தை நோக்கி போயிட்டுருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கை அப்படின்றது அமைய போகுது. ஏன்னா பதினொன்றாம் இடம் வக்கரமாகும் போது குரு நட்சத்திரம் இருக்குது. பன்னெண்டாம் இடம் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். நிம்மதியான தூக்கம், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை, எல்லா வித பாக்கியத்தையும் அடையக்கூடிய அம்சங்கள் எல்லாமே கிடைக்கும். இதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்க போகிறீங்க, பீஸ்ஃபுல்லாக. இந்த மாதிரி இந்த சந்தோஷம் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இவ்வளோ நாள், பரவாயில்ல நிம்மதியாக இருக்கேன் இப்போ அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு ஸ்பெஷலாகவே நடக்கும். அது மகிழ்ச்சிகரமான விஷயமாகவே இருக்கும். நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, கிடைக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமாக சனி குரு நட்சத்திரத்தில் அமர்ந்து குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து செவ்வாயும் குருவும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டிகிரி, அதாவது என்னென்னா ரொம்ப க்ளோஸ்டாக கூடியிருக்கு. அதாவது ஒரே டிகிரியில் ஒரே நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். சரி, இதனால் மேஷராசிக்கு என்ன, நாலாம் இடமான வீடு, வாகனம், சொத்துக்கள் அபரிவிதமாக அமையும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இது வந்து ஒரு ஒருத்தருக்கும் அது சேஞ்சஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோடி ரூபா வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா வாங்குற அளவுக்கு வாய்ப்பு வழிகள் கிடைக்கும். நான் ஒரு உதா ஒரு உதாரணம் கூட ரொம்ப பெருசாக சொல்கிறேன்னு நினைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும் சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால. அதுவும் வக்கர சனி ரொம்ப பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ நவம்பர் வரைக்குமே நீங்கள் தொட்ட விஷயம் எல்லாமே சக்ஸஸ் தான். நீங்கள் தொடுற விஷயம் எல்லாமே. அப்போ அபரிமிதமான வருமானம், பெரிய லாபங்கள், பெரிய அளவில் வளர்ச்சி, பெரிய அளவில் சந்தோஷங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்க போது. நீங்கள் தப்பி தவறி கூட ஒரு சில விஷயங்களை செய்யவே கூடாது. கடன் வாங்கிடக்கூடாது. கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பெரிய ரிஸ்கான வியாபாரம் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் பீரியடில் நீங்கள் சொகுசான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாதத்தில் பாதி நாட்கள் அனுபவிக்கணும்னா மீதி பாதி நாட்கள் இந்த ட்ரஸ்ட்டு சேவை செய்கிறதுக்காக நீங்கள் உங்கள் நேரத்தை செலவு பண்ணுங்கள். பூனை நாய்க்கு பிஸ்கெட்டு, கோவில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி, மரம் செடி கொடிகளுக்கு பச்சரிசி, இந்த நாலு கால் விலங்குகள்லாம் உணவு வைக்கும்போது தூக்கி போடாமல் அதுக்கு நீங்கள் ஊட்டி விட்டு அது கொஞ்சம் போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது ஊட்டி விடலாம் கூட பொறுமையாக தன்மையாக நீங்கள் கொடுக்குற உணவு வந்து அந்த அந்த உயிர் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு நீங்கள் அதை செய்யுங்க. உங்களுக்கு செவ்வாயுடைய தன்மை, உங்களுடைய லக்னாதிபதி ராசிதிபதி பலமாகும். மேஷ ராசி மேஷ லக்னம்னு வச்சுங்களேன். அந்த ராசிதிபதி லக்னாதிபதி பலமாகும் போது தெளிவான பார்வை, தெளிவான முடிவுகள், இந்த வழி பாதையில் போனால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும், அந்த பாதையில் நம்ம போகணும், அதை சக்ஸஸ் அடையணும் அப்படின்ற உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட தொடங்கிடும். இந்த புரிதல் உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சி, அபரிவிதமான சந்தோஷங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தப்பி தவறி கூட செய்யக்கூடாத செயல்களில் பன்னெண்டில் ராகு இருக்கிறார், கோச்சர ராகு. சில பேருக்கு இந்த ராகு வந்து அந்த இடத்துல வந்து சனியோ சுக்கிரனோ சுய ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுக்கலேன். சனி இருக்குன்னா தொழில் சம்மந்தமான விஷயத்தில் நிதானமாக இருக்கணும். சுக்கிரன் இருக்குன்னா பெண்கள் சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குரு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதே வந்து சந்திரன் இருக்குன்னா அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அந்த இடத்துல கேதுவே இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா தாத்தா பாட்டி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு ஜீவசமாதிகளுக்கு செல்ல வேண்டும், குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு அந்த தாக்கங்கள் ஏமாற்றங்கள்லேருந்து விடுபட்டு விடுவீர்கள். உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் செல்வதற்கு பாதைகள் திறக்கப்படும். அந்த பாதையில் நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் இருப்பாங்க. அவங்க மூலயமா உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள், எதிர்மறை வலையிலிருந்து மீண்டக்கூடிய நிலை, உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நிலை, இப்படி ஒவ்வொன்றாக உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சிகரமான, இன்பமான, நிம்மதியான ஒரு யோக வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள். அதன் மூலம் நீங்கள் நிரந்தரமாக சந்தோஷமான விஷயங்களை பெறுவதற்கு சூழ்நிலைகள் உண்டாகும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது தான் நடக்குங்க. பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் பண வரவு, பேசிவ் இன்கமே உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். கோடிக்கணக்கில் சொத்து அதன்றது அதன் மூலம் நீங்கள் உட்கார்ந்த இடத்திலிருந்தே பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு வாய்ப்பு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சிகரமான நிம்மதியான விஷயங்களை தேர்வு செய்து அதில் மட்டும் நீங்கள் பயணிக்கவும், அதன் மூலம் நீங்கள் நினைத்த விஷயங்கள், நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிவிடும், கிடைக்க தொடங்கிவிடும். உயர்வான வாழ்க்கைக்குள் நீங்கள் சென்று விடுவீர்கள். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு அமைய போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை, ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப சூப்பரான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷத்தை ரொம்ப அபரிதமாக கொடுக்கும். நீங்கள் நினச்சி பார்க்குறத விட பன்மடங்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். அந்த வாழ்க்கைக்குள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரியான விஷயங்கள் இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்படும். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயம் செய்யணும். என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிருச்சு, நடந்துருச்சு அப்படின்னு பாசிட்டிவாக ஆறு முறை எழுதுங்க. காலை எழுந்தவுடன் எழுதிட்டு தண்ணி குடிங்க. உங்களுக்கு சந்திரனும் சுக்கிரனும் ஆக்டிவேட் ஆகிடும். செவ்வாய் தன்மை பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க தொடங்கிடும். நல்ல நண்பர்கள், நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களால் நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சுலாம் பயப்படாதீங்க. ஐம்பது வயசுன்றது உடலுக்கு தான், உங்கள் மனசுக்கு பத்து வயசு தான். இனிமேல் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயம் ஒவ்வொன்றாக வரப்போகுது. தொடர்ச்சியாக குலதெய்வத்தை நினச்சிக்கிங்க. எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வருத்தமாக இருக்குதோ அப்போல்லாம் குலதெய்வத்தை நினைக்கும் போது அஞ்சாம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ சூரியன் கூட அஞ்சாம் இடத்துல சொந்த வீட்டிலே இருக்கிறார். ஸோ இதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். மிக முக்கியமாக சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணுங்கள். சிவன் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி சிவன் கோயிலுக்கு போங்க. இது எல்லாமே உங்களுக்கு பன்மடங்கு அபரிவிதமான வளர்ச்சி, முன்னேற்றங்கள், உயர்வான வாழ்க்கை, இப்படி எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்படும். இதன் மூலம் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அபரிவிதமான செல்வங்கள், அபரிவிதமான பண வரவு என்பது உங்களுக்கு ஏராளமாக இருக்கும்.
நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பரிகாரங்களை தொடர்ந்து பண்ணுங்கள். மனசை லேசாக வச்சுக்கோங்க. வேலை விஷயத்தெல்லாம் வந்து இப்படியே வாழ்க்கை ஓடிடுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. வேலைன்றது டெம்பரவரி. உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இதை விட பெரிய சம்பளத்துக்கு வேலை கிடைக்கும். அரசு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்களே ஒரு கம்பெனி ஆரம்பித்து ஓனர் ஆகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இப்படி ஒவ்வொன்றாகவும் ஒவ்வொரு மதிப்புகள் ஒவ்வொரு விஷயமும் ஆக்டிவேட் பண்ணும். ஆனால் இந்த பரிகாரத்தெல்லாம் முழு மனதோட செய்யணும். செய்யும்போது உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் கிடைக்க தொடங்கிவிடும். இதன் மூலம் நீங்கள் இன்பகரமான நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். எழுதிவிட்டு உங்களுக்கு தெளிவாக ஃபோனில் உங்களுக்கு சொல்வேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இந்த காணொலி உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நன்கொடை இந்த கியூஆர் கோடு, இந்த mobile number, Google Pay, PhonePe நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கும்போது அதோட பன்மடங்கு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இந்த காணொலி உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சா மட்டும் அனுப்புங்க. இந்த நன்கொடையெல்லாம் கட்டாயம் எதுவும் இல்லை கொடுக்க வேண்டும் என்று. விருப்பம் இருந்தால் கொடுங்கள். நல்லது உங்களுக்கு நடக்கும், நல்ல விஷயங்கள் ஏற்படும். உங்களுக்கு எல்லாவித சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்பட இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். நல்லதே நடக்கப் போகிறது, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். இனி எல்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரி நினைச்ச விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிவிடும். சந்தோஷமாக இருங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம் எண்ணங்கள் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதை முடிந்தவரை பாசிட்டிவாக நினைப்போம். பாசிட்டிவான விஷயங்கள் மிக விரைவில் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நடக்கப் போகிறது என்பதால் தான் இதுவரை நீங்கள் காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு புரிதல் மிக மிக அவசியம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கும் பவர் உண்டு. கோவப்பட்டால் இந்த கோபம் சம்மந்தமான விஷயமே நம்மள்ட்ட வரும். வருத்தப்பட்டால் அந்த வருத்தம் வரும். சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமான விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ நல்ல எண்ணங்களை விதைப்போம், நல்லதை செய்வோம். இனி நமக்கு நல்லது தான் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இருப்போம். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.